Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் வந்து ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க லேடியை கட்டிப்பிடிக்கிறது அந்த மாதிரி வந்து லவ் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதை பார்த்து கங்கா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பொசசிவ் ஆகுறாங்க. உடனே காவேரி, என்னக்கா மாமாவை பார்த்து பொசசிவ் ஆகுறீங்களான்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லடி, அவர் எப்படி தொடுறாருன்னு பார்த்தியா, இரு வரட்டு அவருக்குன்றாங்க. அக்கா இது வெறும் வேற ஜஸ்ட் வந்து ஆக்டிங் மட்டும்தான் சொல்றாங்க. உடனே விஜய் பக்கத்துல இருந்து காவேரியை வெறுப்பேத்துறதுக்காக, எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, முதல்ல கிரிமினல் பிரதர் கிட்ட வந்து நான் கேட்கணும், நானும் ஏதாவது ஒரு சீன்ல நடிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்கறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி முறைச்சிட்டு, அதுக்கெல்லாம் சில முகர்கட்ட ராசி வேணும், உங்களாலலாம் அதை செய்ய முடியாது, அப்படியே பண்ணா அவ்வளவுதான் சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே கங்கா வந்து, பாத்தியா உனக்குன்னா ஒரு நியாயம் எனக்குன்னா ஒரு நியாயமா, உன் புருஷன் ஒரு வேளை இப்படி இருந்தா என்னடி பண்ணுவேன்றாங்க. என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டி காட்டுனதும் விஜய் வந்து, இங்க பாருங்க, நீங்களாவது ஜஸ்ட் பேசுவீங்க, இவ கண்ணிலே வந்து என்ன ஒட்டு மொத்தமா மிரட்டிடுவான், நான் அப்படியே பயந்து போயிட்டு உட்கார வேண்டியதுதான், இது எல்லாம் பழகி போச்சுன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் கிண்டல் பண்ண, காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே கோவமா முறைச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சாரதா. எப்பயும் போலதான் இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.